நீங்க நன்றாக தூங்க ஒரு நல்ல ரொட்டீன் செய்யிக்கலாம். புத்தகம் படிப்பது, சூடான நீரில குளிக்கிறது, ஆழமா சுவாசிப்பது, தியானம் போன்றவற்றை செய்வது எல்லாம் தூக்கத்துக்கு நீங்க தயாரா இருக்க உதவும். வார இறுதியில் கூட நீங்க பதிவா தூக்கம் போறதுக்கும் எழுந்திருக்கிறதுக்கும் ஒரே நேரத்தை பாத்துக்கங்க. இப்படி செய்யுறதால உங்க உடம்போட sleep சைக்கிள் சரியா அமையும். இது நல்லா தூங்க மற்றும் எழுந்திருக்க உதவும். படுக்கையறையை குளிரா, இருட்டா, அமைதியா வச்சுக்கோ. நல்லா தூங்க சூழ்நிலையை ரெடி பண்ணிக்கோ. உன் உடம்புக்கு சகஜமா இருக்கிற மெத்தை, தலையணைகள் எடுத்துக்கோ. காபி, சிகரெட், மது இப்படி ஏதாவது குடிக்கிறத படுக்க போற முன்னாடி தவிர். ஏன்னா அது உன் தூக்கத்தை கெடுத்துடும். படுக்கைக்கு போகும் முன் உன் மனச ரிலாக்ஸ் பண்ண சில அமைதியான விஷயங்கள பண்ணு. ஒரு டைரி எழுதிக்கோ, மெதுவா நினைவு பயிற்சிகள் செய்ய பாரு, இல்லன்னா யோகா அல்லது லேசா ஒரு வாக்கிங் போ பயிற்சிகள் செய்யலாம். நைட்ல ஒரு லைட் உணவு சாப்பிடுங்க, காரமான சைவம் வேண்டாம். நாள் முழுக்க வெஜ் உணவு, பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், அப்புறம் புரதம் கூடிய உணவு சாப்பிட்டா நல்லா தூங்கலாம். படுக்க போற முன்னாடி ஸ்மார்ட் போன், டேப்லெட், லேப்டா மாதிரி எலக்ட்ரானிக் பொருள்களை யூஸ் பண்ணாதீங்க. அதுல இருக்க ப்ளூ லைட் நம்ம உடம்புல தூக்கத்துக்கு உதவும் melatonin ஹார்மோன் செக்ரசனை பாதிக்குது. நல்ல தூக்கம் கிடைக்க மாதவிடாய் முன்னாடி அசௌகரியத்தை குறைக்க சுறுசுறுப்பாக இருக்க தினமும் குறைந்தது முப்பது நிமிடம் லேசான உடற்பயிற்சி பண்ணுங்க. பீரியட்ஸ் வரும் நேரத்துல நீங்க தூக்கமில்லாம அதிகமா சந்திக்கிறீங்கன்னா, லேட் பண்றத விட்டுட்டு உடனே டாக்டர் கிட்ட போய் செக் அப் பண்ணிக்கோங்க.